Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு infinity bracelet. அதுக்கு வந்து இந்த மாதிரி infinity எடுத்து வச்சுருக்கேன். ஈவில் ஐ பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். எதில் வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் பண்ணும்போது கொஞ்சம் வர்த்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு வயர் தேவைப்படும், சிசர், அவ்வளோதான். இந்த வயரை வந்து சேம் சைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கையை ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்புறம் நல்லா இழுத்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இழுத்துருங்க. இழுத்துட்டா கொஞ்சம் லாங்காக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம கோக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு பிளாக் பீட்ஸும் எடுத்திருக்கேன். பிளாக் பீட்ஸும் சேர்த்து கோத்துக்கலாம். டபுள் சை கோக்கணும். இதில் 7 கோத்துருக்கோம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா இந்த infinity எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதையும் கோத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது பாருங்கள், அதை கோத்துட்டோம் இல்லையா? கோத்துட்ட பிறகு இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த பீட்ஸ் இருக்குங்களா, அந்த பீட்ஸ்க்குள்ளேயே நம்ம ஃபஸ்ட்டு கோத்தோம் இல்லைங்களா, லாஸ்ட்டாக அந்த மணியிலேருந்து நம்ம ஒவ்வொரு மணியாக அப்படியே ஜாயின் பண்ணி கோத்துட்டு வர வேண்டியதுதான். அப்படியே பக்கத்தில் இருக்க மணி பீட்ஸ்க்கும் போயிருங்க. போயிட்டு அதே இதே மாதிரி நம்ம கோத்த மணிக்குள்ளேயே இந்த வயரை விட்டு விட்டு நம்ம அப்படியே கோத்துட்டு வரணும். இந்த மாதிரி இப்போ லாஸ்ட் மணி பாருங்கள், கோத்தாச்சு. இந்த ஒன் சைடு நம்ம கோத்து எடுத்துட்டோம். அதை நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 8 பீட்ஸு, 7 வந்து ஈவலை, 1 வந்து பிளாக் மணி. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வயர் ஒன்று எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். நல்லா இந்த ஆப்போசிட் சைடு இதை விட்டு கோத்துக்கோங்க. இப்படி கோத்து சேம் சம் வச்சுருங்க வயரை. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம கோக்க ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்கள், இதே மாதிரி கோத்துட்டு வரலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் 6 பீட்ஸ், இந்த பக்கம் 6 பீட்ஸ் கோத்துட்டோம். நம்ம பாருங்கள், கரெக்டாக டைட் ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்பவும் போல் நாட் போட்டுக்கலாம். இப்படி வச்சு ஒரு அழகாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. நம்ம இழுத்து ஸ்ட்ரெச் பண்ணிட்டு தான் நம்ம வந்து நாட் போடணும், இல்லாட்டினா நல்லா வழுக்கிட்டு வந்துடும். இப்போது கையில் போட்டு பாருங்கள், அதை வந்து உங்களுக்கு சரியாக இருக்குது. நாட் வந்து இப்படி நமக்கு போடும்போது அந்த நாட் வந்து நழுவக்கூடாது. கையில் போடும்போது அந்த நாட் வந்து நழுவிச்சுன்னா லூஸ் ஆகிட்டு அருந்துருன்னு அர்த்தம். வந்து பாருங்கள், இது நம்ம இழுக்கும்போது கூட அது பாருங்கள், இப்படி இழுக்கும்போது கூட அறலை. அப்போ இதோட நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கிட்டக்க வச்சு கட் பண்ணிக்கோங்க. மிச்சம் இந்த தெரிகிற மாதிரி இருக்குங்களா, இதெல்லாம் இந்த ஹோல்குள்ளே அப்படியே தள்ளிடுங்க, இது உள்ளே போயிடும்.
அவ்வளோதான், சூப்பராக infinity bracelet உங்களுக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கையில் போடும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். பாருங்கள், எப்பவும் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா இந்த பிளாக்குக்கும் இந்த கோல்டனுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.